வணக்கம். இன்றைக்கு இந்த காணொளியில் விருந்தே புதுமை, அதாவது விருந்தை பற்றி நம்மளுடைய தமிழ் இலக்கியங்களில் சொல்லப்பட்டு இருக்கக்கூடிய வரிகளை நம்ம காணலாம். விருந்தே புதுமை அப்படின்னு தொல்காப்பியர் வந்து சொல்லியிருக்கிறாரு. தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய் என்ற வரிகள் வந்து சிலப்பதிகாரத்தில் கண்ணகி கோவலனை பிரிந்ததை விட விருந்தினரை போற்ற முடியாத நிலையை எண்ணி வருந்துகிறாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மோப்பக்குழையும் அனிச்சம், அதாவது முகமலர்ச்சியோடு விருந்தினரை வரவேற்க வேண்டும் என்ற செய்தியும், இல்லறம் புரிவது விருந்தோம்பல் செய்யும் பொருட்டே என்றும் வள்ளுவர் கூறியிருக்கிறார். பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகலும் விருந்தும் அன்றி விளைவன யாவையே என்ற வரிகள் கம்பராமாயணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது கல்வியும் செல்வம் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கம்பர் குறிப்பிட்டிருக்கிறாரு. விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுண்ண மென்மேலும் முகமலரும் மேலோர் போல அப்படின்னு கலிங்கத்து பரணியில் விருந்தினருக்கு உணவோடு முகமலர்ச்சியை ஓமையா கூறியிருக்கிறாரு ஜெயங்கொண்டார். அமிழ்தம் ஏய்வதாயினும் இனிது என தமியர் உண்டலும் இலரே என்ற வரிகளும், குரல் வணங்கு விதைத்தனை உரல்வாய் பெய்து சிறிது புறப்பட்டன்றோ இவள், அதாவது விதைக்காக வைத்த திணைய உரல்ல இட்டு குத்தி எடுத்து விருந்தினருக்கு விருந்தளித்தாள் தலைவி என்ற செய்தியும், நெருணை வந்த விருந்திற்கு மற்ற தன் இரும்புடை பழவாள் வைத்தனன் இன்று இக்கருங்கோட்டு சீரியாழ் பணயம், அதாவது நேற்று வந்த விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் இரும்பினால் செய்த தன் பழைய வாளை பணயம் வைத்தான் தலைவன். இன்றும் விருந்தினர் வந்ததால் தன் கருங்கோட்டு சீரியாழை பணயம் வைத்து விருந்தளித்தான் என்கிற செய்தியும் புறநானூறில் இடம்பெற்றிருக்கு. அல்லில் ஆயினும் விருந்தவரின் உவக்கும் முல்லை சான்ற கற்பின் மெலியர் குறுமகள் உறைவின் ஊரே என்று நற்றிணை பாராட்டுகிறது. கோவலர் மளவிடை பூட்டிய குழாஅய் தீம்பிலி செவி அடை தீர தேக்கிலை பகுக்கும் புள்ளி நல்நாட்டு, அதாவது இரவில் வாயில் கதவை அடைக்கும் முன் விருந்தினர் யாரேனும் உள்ளனரா என பார்ப்பாங்க. அவ்வாறு இருப்பின் வரவேற்று உணவளிப்பர் என்பதையும் இந்த நற்றிணை பாடல் வந்து சொல்லுது. பலர்புகு வாயில் அடைப்ப கடவுனர் வருவீர் உளிரோ என்ற செய்தி குறுந்தொகையில் இடம்பெற்றிருக்கு. காலின் ஏழடி பின் சென்று என்று பொருநராற்று படையில், அதாவது பண்டை தமிழர்கள் வீட்டிற்கு வந்த விருந்தினர் திரும்பிச் செல்லும் போது அவர்களை பிரிய மனமின்றி வருந்தினர். மேலும் வழியனுப்பும் பொழுது அவர்கள் செல்லவிருக்கிற நான்கு குதிரைகள் பூட்டப்பட்ட தேர்வரை ஏழு அடி நடந்து சென்று வழி அனுப்பினர் என்ற செய்தி தான் இந்த பொருநராற்றுப்படை சொல்லப்பட்டிருக்கிற செய்தி.
மருந்தே ஆயினும் விருந்தொடு உண் என்ற வரியும், வரகரிசி சோறும் வழுதுணங்காய் வாட்டும் முறமுறவெனவே புளித்த மோரும் திறமுடனே புல்வேலூர் பூதன் பரிந்து விருந்து இட்டான் ஈது எல்லா உலகும் பெறும் என்று தனிப்பாடலில் ஔவையாரும் விருந்தை பற்றின செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க. நன்றி.